வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, ஒரு நாலு வண்டி அஞ்சு வண்டி போயிடுச்சு. இந்த பாருங்க, நான் டைம் ஆயிடுச்சு, பன்னெண்டு ஆயிடுச்சு. இது மேலே எங்கே திருப்பி போய் போகிறது தெரியல. இருந்தாலும் டைம் ஆயிடுச்சு. நம்ம தொழில் லாங்கில் வந்தான்னு சொல்லிட்டு நேற்று அட்வான்ஸ் பண்ணார் இந்த நானோவை. கிளம்ப சொல்லி இவர் வந்துட்டார். சரி, இவர் டெய்லி கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வெறும் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்து பாரு, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேறு யாருமே தர ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. இதெல்லாம் வந்து நம்மளால் மட்டும் தான் கொடுக்க முடியாது, சரவணால் மட்டும் தான் கொடுக்க முடியும். இதே வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒன்றே கால் ரூபாய் விற்கிது, பன்னெண்டு மாடலு. நல்லா இருக்கணும். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரில் வேலை செய்யும்போது என் வீடியோ பார்த்துட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பார்த்துருக்காரு. எடுத்தால் சரவணன் தான் எடுக்கணும்னு எடுத்துக்கிறாரு. நான் சொல்கிறது இவர் சொல்லுவார், எங்கேருந்து சொல்லுவார் சொல்லுண்ணா.
நாங்கள் குடியாத்தம் புவனேஸ்வரிப்பேட்டையிலேருந்து வரோம். லோ பட்ஜெட் சரவணானந்த் ஒரு ரெண்டு வருஷமாக வீடியோ பார்த்துன்னுக்குறோம். இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியினால அம்மாவுக்காக வண்டி எடுக்கிறோம். அது எடுத்தால் சரவணானங்கிட்ட எடுக்கணும்னு வந்தோம். நேனோ தான் எடுக்கணும்னு நினச்சோம், நேனோ எடுத்துட்டோம்.
அது
நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. இன்னும் பெரிய வண்டி வாங்கணும், இவர்கிட்ட தான்
எடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க.
எடுக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
ரைட்டு ரைட்ண்ணா.
சீக்கிரம் எடுக்கணும்.
அம்மாவை சுத்தமாக அம்மாவை பார்த்துன்னு சொல்ல ரொம்ப பாராட்டு.
ஆ அம்மா பார்த்துக்கிறதுக்கு தான் இவர் அடிக்கடி சொல்லுவார், பெற்ற தாய் தகப்பனை விடாதீங்கன்னு. அவங்களுக்காக தான் எடுக்கிறோம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இது ஹைலைட்டை பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டாங்கண்ணா. அவரு அவர் தான் வந்து இந்த வண்டியை பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு.
ஆ இவர் ஃப்ரெண்டு கூட வர
வந்து காசு கட்டினார். அண்ணன் எங்கே இருந்தார் சொல்லலாம், சொன்னாங்க எங்கே.
அண்ணா, என் பேர் வந்து பைரோஸு, பேரணாம்பட்டு. எங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர் ப சரவணன் சார். அவர் வீடியோ பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார் எப்போ பார்த்தாலும். ஏன்னா நான் இவர்கிட்ட தான் வண்டி வாங்கணும் அப்படின்ட்டு. நான் ஒரு பதினஞ்சு நாள் அவர் வண்டி வந்து ஃபாலோ பண்ணி தான் இருக்கிறேன். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹோப் பண்ணுறாரு Saravanan sir. Low budget Saravanan sir ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணார். ரொம்ப சந்தோஷம் சார்.
நானும் சரவணன் தான், இவரை மாதிரி ஆகணும்.
ரைட், நிறைய கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ம்
மனசார வாழ்த்துங்க. இந்த சரவணை வாழ்த்துன மாதிரி இந்த சரவணையும் வாழ்த்துங்க, நல்லா இருக்கும்.
அவர் அக்கா பையன், அவர் அவர் அக்கா பையன், இது பொண்ணு.
ரைட் ரைட் சரிங்க, ரைட்டுங்க. நல்லா மனசார வாழ்த்துங்க, நல்லா இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக ஷிஃப்ட்டு பாருங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் திருத்தி கிளம்பி ரெடியாக இருந்தோம். ஜனங்க காலைல வந்துட்டாங்க. இருந்து எல்லாத்தையும் நிறைய பேர் வந்துட்டாங்க. இவெல்லாம் கொஞ்சம் அட்டன் பண்ணி பார்த்துட்டு கோயிலுக்கு ஒரு பதினொரு மணி கிளம்பிட்டோம் எல்லாருமே. அண்ணன் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ஷிஃப்ட் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இனி பேசி எத்து மாறாரு. காலையிலே வந்துட்டார். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் வேணாம் சீக்கிரம் வேணாம் என்னடா விஷயம்னு கேட்டாக்கா அவங்க மாமியாருக்கு கல்யாணம் கல்யாணம் நாளாம். கேட்டானா அவங்க மாமியார் கல்யாணம் நாளாம், அதனால கொஞ்சம் சீக்கிரம் போகிறாரு அண்ணன். எங்கேருந்து தான் சொல்ல பாருங்க. ஆட்டோ டிரைவர் தான், எவ்வளோ ஆசைப்பாக இருக்கா. ஷிஃப்ட் எடுத்துக்கிறா பாருங்க. சொன்னா எங்கே தர சொன்னா.
சென்னை போரூர்ண்ணா. பேசிக்காக நான் ஒரு விவசாயி, அடுத்து ஆட்டோ டிரைவரு, அடுத்த சில விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ரைட்டா ரைட்டா
அண்ணனை நம்பி வாங்க, நல்ல வண்டி தருவார்.
ரைட்டா. எதுவும் ஓட்டிக்கிட்டி பார்க்கல, டச் விடு பண்ணல.
நான் ஓட்டல, இது வரைக்கும் டச் பண்ணல. நீ வந்த நீ சொன்ன ஸ்டார்ட் பண்ண, உன்னை நம்பி நான் பண்ணது இப்போ எத்தனை போகிறேன்.
ஆ
இப்போ தான் ஓட்டியே பார்க்க போகிறேன்.
ஆகல, ஓட்டியே பார்க்க போகிறேன் பாருங்க. நிறைய பேர் ஆடு ஆடுங்க.
அன்னைக்கு அன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடலாம். நீ சொன்ன ஒரே வார்த்தை.
எல்லாம் வரவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி பார்த்துலாம் வந்து யாரும் வந்து வண்டி ஆகலை. சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்கணும். உங்கள் நம்பிக்கைலாம் வீண் போகாதுங்க. நம்ம கொடுக்குற வண்டிகள்லாம் எப்பவுமே நல்ல வண்டியை தான் கொடுப்போம். இருக்கு குறைய சொல்லிக் கொடுப்போம். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் கஷ்டப்பட்டு ஊட்டக்கட்டு சார், எல்லாம் காரு சார் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம். நம்ம கடையில் எவ்வளோ ஜனம் பாருங்கள், செம்ம ஜனம் பாருங்கள்.
சரியான ஜனங்க சனிக்கிழமை தான் பாருங்க. சென்னை போரூர் போது பாருங்க. பாருங்க அண்ணா பார்த்துண்ணா. ஆ ரைட்ண்ணா. ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். பாருங்க கடலூர் போது பாருங்க வண்டி. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக கெட்ஸு பாருங்க, சரியான வண்டி, தரமான வண்டி பாருங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை கடை கடை ஒரு நாலு வண்டி போயிடுச்சு. கோயில் கிளம்பி ரெடியாக இருந்தோம். அண்ணன் வந்து கடலூர் மாவட்டம் கள்ள என்ன ஒன்றா
தொழுதூர்.
சரி சார், தொழுதூர்.
தொழுதூர் தொழுதூர் வந்திருக்காரு.
தொழுதூர் தொழுதூருங்க.
வந்து பேசி எடுத்துட்டு அண்ணன் கேட்ட ரேட்டு பண்ணாங்க. யாருமே தர ரேட்டில். ஆனால் ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய் பண்ணி விடுனாரு. அறுபது ரூபாய் கேட்டார். அப்புறம் ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபாய் கேட்டார், அறுபத்தி மூணு கேட்டார், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு முன்ன பின்ன பேசி எடுத்து பாருங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி பாருங்க. அண்ணன் எங்கே இருந்தாலும் எடுத்து கொண்டு சொல்ல பாருங்க. பேசுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
நான் கடலூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க. தொழுதூர், எய்த்தூர், சொந்த ஊர் எய்த்தூர். இந்த அண்ணா நிகழ்ச்சியை பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்ததுனால தெரிஞ்சு நான் இங்கே வந்தேன். வந்து அண்ணன்ட்ட வந்து பரவாயில்ல, நல்லபடியாக வாங்கிட்டேன். குறைச்சே கொடுத்தாரு அண்ணன், குறைச்சி கொடுத்தாரு, பரவாயில்ல.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாம் எல்லாமே வரலாங்க,
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
வண்டி வாங்கணும்னா இங்கே வரலாங்க.
எல்லாமே வரலாம்.
நாங்கள் பேசுகிறேன்.
வண்டி வேணுன்னா இங்கே வரலாங்க.
இப்படி இப்படி எங்கே தர சொன்னா?
பேசு பேசு பேசு.
கடலூர் மாவட்டத்துலேருந்து வராங்க. சொந்த ஊர் இது எழுத்தூருங்க. தொழுதூர் தொழுதூர் எழுத்தூர். அந்த அண்ணன் நான் இப்போ பார்த்ததை விட அண்ணன்கிட்ட வந்து ரேட்டு பரவாயில்ல, ரொம்ப கம்மி.
கம்மியாகவே இருக்குது.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை
அண்ணா எத்தனை மணி நான் கிளம்புனீங்க அங்கே?
ஏன்னா நேற்றுக்கு காலையிலே புறப்பட்டாங்க.
அங்கே எத்தனை மணி கிளம்புனீங்க?
சேலம் போயிட்டு சேலத்துலேருந்து ஓமலூர் அப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்துட்டாங்க கிருஷ்ணகிரி.
இங்கே வந்து நைட்டு பார்க்க வெடிக்கிற
இங்கே நைட்டு வந்து ஒரு மணிக்கு இங்கே வந்துட்டோம்.
ஒரு மணிக்கு போட்டோம்.
ஒரு மணி இங்கே வந்து படுத்துட்டாங்க சூளாங்குடி.
ஒரு மணி பார்த்துட்டீங்களா? பாருங்க, ஒரு மணிக்கு படுத்துட்டாரு வந்து அண்ணன். இருந்தாலும் வந்து என் நான் மனதில் ஒன்றான்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு பார்த்து கூட மணி மணி பதினொன்று ஆயிடுச்சு. இவன் பன்னெண்டு மணி தான் இட்டு போனேன் எல்லாரையும். நான் என்ன பண்ணுறது, நம்மளை அம்மா தொல்லை நம்பி வராங்க, அவங்களுக்கு மரியாதை என்ன பண்ணுறது. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.